உட்காந்துக்கிற நீ என்ன பண்ற, நீ வீட்டுல உட்காந்து சும்மா உட்காந்துக்கிறேன்னு சொல்றாங்க. அந்த வார்த்தை இருக்கக்கூடாது. அப்ப நம்ம கையில ஒரு வருமானம் வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த பேர் சொல்லுவாங்க சும்மா இருக்கிறேன்ட்டு. அவங்க வெளியே போய் சம்பாதிச்சுட்டு வர்றதுனால அந்த வார்த்தை சொல்றாங்க. நம்ம வீட்டுல இருந்தே சம்பாதிக்கணும். என்னன்னா நம்ம வீட்டுல சுயதொழில் ஆரம்பிக்கலாம், முத்ரா கடன் வாங்கி தரலாம்.
நான் வண்டியை மூவ் பண்ணிக்கிறேன்.
நம்ம வீட்டு பிள்ளைங்க யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் சுயதொழில் ஆரம்பிக்கிறது ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன். ஒரு வாய்ப்பு தாங்க. நீங்க மோடி ஐயாக்கு ஓட்டு போட்டீங்கன்னா மோடி ஐயாக்கு நேரா கேட்டு வாங்கி தருவேன். மத்தவங்க யாருமே கிடையாது. சும்மா சமுதாயம் சொல்லுவாங்க, நான் இது செய்யறேன் அது செய்யறேன்னு சொல்லிட்டு போராட்டமா பேசுவாங்க. ஏமாந்துடாதீங்க, பொய் வாக்குறுதி நம்பிடாதீங்க. ஒரு வாய்ப்பு தாங்க, நான் செஞ்சு தரேன். ஏங்கா நீ உண்மையை சொல்லு, இந்த நூறு நாள் வேலை திட்டம் மத்திய அரசாங்கம் பயனுள்ளதா இருந்துச்சா இல்லையா?
இப்போ ஹேண்ட் பிரேக் நல்லா போட்டு வைப்பேன்.
இருங்க. ஆனா நிறைய பகுதியில திமுக குடும்பத்துக்கு மட்டும்தான் செய்யறாங்க, மத்தவங்க செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. நான் வந்து தான் எம்பி மோடி ஐயா திட்டம் நூறு நாள் வேலை வாய்ப்பு நீங்க எல்லா பெண்களுக்கும் கிடைக்கிறது நான் போட்டுருக்கேன். பத்து வருஷமா ரெண்டு முறை பாராளுமன்றத்துக்கு ஒருத்தர் அனுப்பிச்சு வச்சீங்க, பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? உங்க என்னைக்காவது உங்க தொகுதிக்கு வந்து பாத்திருக்கீங்களா? சரிங்க, நான் இது கூட கேட்கல. இந்த சிதம்பரம் பாராளுமன்றத்துல இன்ன வரைக்கும் ஒரு பாராள அலுவலகம் இருக்கு, அங்க போனா உங்க குறையெல்லாம் தீர்க்கும் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? பாத்திருக்கீங்களா? அந்த ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா? சரி, நான் அதுதான் விட்டுருந்தேன். தன்னை தேர்ந்தெடுத்த வாக்காளர் பெருமக்களுக்காக நலனுக்காக ஏதாவது செஞ்சாரா? பாராளுமன்றத்துல டெல்லி போய் பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு வச்ச இல்லையா, எங்க குறைகளை தீர்க்குங்க, எங்க தேவைகளை செஞ்சு கொடுங்க, எங்க நலனுக்காக பாடுபடுங்க, முன்னேற்றத்தை தாங்க, எங்க வளர்ச்சி பாதையில கொண்டுட்டு போங்க, வேலை வாய்ப்பு தாங்க அப்படிலாம் சொல்லி வாக்குறுதி கேட்டாங்க செய்வேன்ட்டு. அந்த வாக்குறுதி அவர் கொடுத்தாருல்ல, அந்த வாக்குறுதியை கொடுத்ததுக்காக ஒரு முறையாவது பாராளுமன்றத்துல தொகுதியின் வளர்ச்சிக்காக மக்களுக்காக ஏதாவது செஞ்சாரு பேசி செய்தித்தாள்ல ஒரு நாள் செய்தி, பத்து வருஷத்துல ஒரு நாள் செய்தி வந்திருக்குமா? இல்ல டிவி நியூஸ் யார் பார்த்திருப்பீங்களா? ஆனா அவங்க வருவாங்க, எந்த கூட்டணியோட வருவாங்க? இப்போ திமுகவோட சேர்ந்து வருவாங்க. யார் இந்த திமுக? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் மகளிருக்கு, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அதுவும் எப்படி கொடுக்குறாங்களா? தகுதியின் அடிப்படையில்னா திருமதியா இருக்குது, என்ன தகுதி? கல்யாணம் ஆயிருக்கணும், அதானே தகுதி. அவங்க தானே குடும்பஸ்திரீ, அவங்க தானே குடும்பஸ்திரீ, அவங்க குடும்ப தலைவி. நீ என்ன வாக்குறுதி கொடுத்த? குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். எத்தனை பேர் ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க? என்ன தகுதி இதுன்னு? குடும்பஸ்திரீக்கு என்ன தகுதி? கல்யாணம் ஆயிருக்கணும், அதானே தகுதி. என்ன நீ என்னென்ன கேள்வி கேட்கிற? நீ இந்த வேலைக்கு போனியா? உங்க வீட்டுக்கார் வேலை செய்யறாரா? உங்க மச்சனா வேலை செய்யறாரா? உங்க அப்பா கவர்மெண்ட் ஆபீசரா? என்ன இதெல்லாம் கேக்குறியே, அப்புறம் என்ன வாக்குறுதி கொடுக்குற?
சரி, அப்படியே நீ கொடுத்த பாரு ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாய் நம்ம அக்கா என்ன பண்ண, முதல் முதல்ல ஆயிரம் ரூபாய் வந்திருக்குதான். அதுல ஒரு அமைப்பு ஒரு வேட்பாளர் சொல்றாரு, காட்பாடியில் இருக்கிறவர், பேரலோட தள்ளிட்டீங்களா, பல பல பலனுங்கிறீங்களே, உங்க அப்பா வீட்டு காசா? ஆ, உங்க அப்பா வீட்டு காசா? உங்க அப்பா வீட்டு காசா எடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன். மக்களோட வரி பணம் கட்டுறாங்க, வரி பணத்தை எடுத்து தர அவரு கொடுத்த பேரன் பல பல பலன்னு தர்றாங்களாம். ஒரு சைனிங்கா அது வேற. பெண்கள்லாம் உனக்கு நான் கவர்ச்சி பொருளா? ஆ, அப்ப சக்தி இல்ல, ஒரு சக்தி இல்ல, ஒரு எதிர்கால சந்ததி உருவாக்க சக்தி இல்ல. அவ்வளவு இருந்து நீ பல பலனுங்கிறது கொடுத்த ஆயிரம் ரூபாய். நான் சொல்றேன், அந்த ஆயிரம் ரூபாய் என்ன தெரியுமா? எங்க அக்கா என்ன பண்ண, ஆயிரம் ரூபாய் வந்துச்சு, கிடைச்ச அக்காவை சொல்றேன். இப்ப நிறைய அக்கா கிடைக்கல, தப்பா எடுத்துக்காதீங்க, கிடைச்ச அக்காவை சொல்றேன். அது கையில ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு எடுத்து சாமி மேல வச்சு படுத்து தூங்கியிருக்கோம். அடுத்த நாள் ஏஞ்சி அது ஒரு அரை மணி நேரம் தூங்கி எழுந்து பார்த்துருந்தா காசு இருக்காது. மதியானம் கண் அசஞ்சிருக்கும், வேலை செஞ்சுன்னா சொன்னா படுக்கலான்னு. எங்கடி வச்ச காசு ஆயிரம் ரூபாய் காட்டுனா வீட்டுக்காரர் சாயங்காலம் வந்து பதில் சொல்லுவார் என்னன்ட்டு, சிறப்பா அக்கா கையில ஆயிரம் ரூபாய், சாயங்காலம் டாஸ்மாக் கடையில ஆயிரம் ரூபாய். போதா இல்லையா? அப்படிதானே போயிட்டு இருக்கு. இப்படியா பட்டவங்க தான் சொல்லுவாங்க வாக்குறுதி, நாங்கள் இதையெல்லாம் செய்து தருகிறோம், அதெல்லாம் செய்து தருகிறோம், அதன் பிறகு நாங்கள் நன்றி சொல்ல கூட திரும்பி வர மாட்டோம், ஊர் பக்கம் தொகுதி பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம், வாக்குறுதி மட்டும் கொடுப்போம், காத்துல பறப்போம், பெருசா வச்சுக்கிறோம், ஆனா உள்ள ஒண்ணு இல்லை, எம்டி போலு.